அவதாரங்களும் எடுத்தது யாரு? பெருமாள் தானே. இதில் அவர் எந்த அவதாரமாக இருந்தாலும் அவர் பெருமாள் தான். பெருமாள் அப்படிங்கிறதுல எந்த வித மாற்றமும் கிடையவே கிடையாது. நீங்கள் ராமரை கும்பிட்டாலும் அது பெருமாள் தான். அப்பா அம்மா சொல் பேச்சு கேட்டு எத்தனை கஷ்டம் இருந்தாலும் அப்பா அம்மா சொல் பேச்சு கேட்கணும், தம்பிகளையெல்லாம் ஒற்றுமையாக தம்பிகளோட வாழணும், மனைவியை விட்டு பிரியக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நிறைய மெசேஜஸ் இருந்துச்சு. அதுலேயும் இந்த தீக்குளிச்ச மெசேஜஸும் இருந்துச்சு. அவர் வந்து பெருமாள் தான், ஆனால் ராமாவதாரத்தில் வந்தார். அதே பெருமாள் தான் கிருஷ்ணாவதாரத்தில் இதுக்கு ஆப்போசிட் கேரக்டர்ஸ்லாம் வந்தார். ஆனால் நம்ம ராமரையும் கும்பிடுறோம், கிருஷ்ணரையும் கும்பிடுறோம், பெருமாளையாவும் அவரை வச்சு கும்பிடுறோம். ஓகேங்களா? மூணு ஃபோட்டோவும் நம்மக்கிட்ட இருக்கும். பெருமாளாவும் இருப்பார், ராமராவும் இருப்பார், கிருஷ்ணராகவும் இருப்பார். நம்ம ராமநவமியும் கும்பிடுவோம், கோகுலாஷ்டமியும் கும்பிடுவோம், வைகுண்ட ஏகாதசியும் கும்பிடுவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி. ஆனால் இது எல்லாமே நம்ம கும்பிடுறதுனால எல்லாமே அவரை தான் நம்ம கும்பிடுறோம்.